ஸோ வணக்கம். இன்னைக்கு நான் எங்கே இருக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபோர் ஸ்டார் எஸ்டேட் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டினம்பாக்கம் பகுதி. இந்த சென்னையில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கடலும் இந்த ஆறும் வந்து சேர்ற ஒரு சங்கமிக்கிற ஒரு அழகான ஒரு இடம் இந்த பட்டினம்பாக்கம். அழகான ஒரு மணல் பார்க்குற இடம். இங்கே வந்து நிறையா வந்து கடற்கரை உணவகங்கள்லாம் வந்து நிறையா இருக்கும். குறிப்பாக சொல்லணும்னா வந்துட்டு இந்த நாகாசு சுந்தரி அக்கா கடை அப்படிங்கிற மாதிரி நிறையா கடைகள்லாம் இருக்கும். அது வந்து கடற்கரை விளக்கத்துலேருந்து டுவர்ட்ஸ் அடையார் போகிற பாதையில் வந்து பார்த்தீங்கன்னா கடல் கிச்சன் சொல்லிட்டு அப்படி ஒரு ஹோட்டல் வந்து இருக்குது. இந்த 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 இதை வந்து பார்த்தாலே வந்து நமக்கு வந்து ஒரு சீமன் ஹாஸ்டலுக்குள்ளே போன ஒரு ஃபீல் வந்து நமக்கு வந்து வருது. இது பார்த்து ரெஸ்டாரண்ட் மாதிரி தெரியல. டிபிகல்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீனவர்களுடைய குடில் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கக்கூடிய சுவர் அலங்காரங்கள்லேருந்து அவங்களோட வீடுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து பனை ஓலையில் செஞ்சுருக்கிறாங்க, மூங்கில் பனை ஓலையில் செஞ்சுருக்கிறாங்க. ஸோ அது அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கலங்கரை விளக்கம் அதோடைய ஃபோட்டோஸ்லாம் வந்து நிறையா இருக்குது. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப மவுத் வாட்டரிங்கான ஃபுட் மெனுஸ் வந்து நிறையா இருக்குது. நூறுரூவாவில் ஆரம்பித்து அதிகபட்சம் வந்து இந்த கடல் கிச்சன் ஸ்பெஷல் பக்கெட் காம்போ அப்படின்னு சொல்கிறது வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் இருக்குது. ஸோ ஒரு இது வந்து எல்லாருமே சீ ஷோர் பக்கத்துலேயே வந்து ஒரு அழகான ஒரு ஒரு ஆத்தென்டிக்கான சீ ஃபுட் சாப்பிடணும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க எல்லாருமே நம்ம சென்னை பட்டினப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய கடல் கிச்சன் உணவகத்துக்கு வாங்க. Thank you.